வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கான கடைசி நாள் ஓட்டிங் முடிவுகள் தான். என்னங்க கடைசி நாள் ஓட்டிங் முடிவுகள், இன்னும் ஒரு 3 ஹவர்ஸில் ஷோவை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். வர வாரம் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படியும் நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் மதியானம் தான் ஆகும். மதியானம் தான் அந்த ப்ராசஸ்க்குள்ளே போவாங்க. அது வரைக்கும் உள்ளது வந்து கன்சிடர் பண்ணப்படும். ஏன்னா இப்போ உட்காந்துட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நேற்று நைட்லாம் விடிய விடிய உட்காந்து ஓட்டு போட்டிருப்பாங்க, யாராவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு. அதில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இன்றைக்கு 3 பேர் வெளியேறுறாங்க. 3 பேரா எப்படிங்க அப்படின்னு கேட்பீங்க. அது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பவித்ரா ஜனனி பார்த்தீங்கன்னா 1,50,000 ஓட்டுகள் வந்து கடந்துட்டாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த 1 வீக்காக பவித்ரா ஜனனியோடைய ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களோட இந்த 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 ஷோவை எப்படி சொல்கிறது, இந்த ஷோவை வந்து ஒரு என்டர்டெயின் பண்ணுறதுக்கோ ஏதோ நம்ம உட்காந்து பார்க்குறதுக்கோ இவங்க என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத யோசித்து பார்த்தீங்கன்னா 0% தான் இருக்கும். இது வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து மானே தேனே பொன்மானேலாம் உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இறங்கி அடிச்சா தான் உண்டுன்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் இவ்வளோ ஓட்டு போட்டிருக்கானே, எவன் ஓட்டு போட்டான்னு தெரில. நான் உட்காந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ ஓட்டு போட்டிருக்கியே, என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு இந்த வாரம்? நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். அன்ஷிதாவை வந்து கடைசி இடத்துல வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கம்பேர் பண்ணி பாருங்களேன், அன்ஷிதா பண்ண அளவுக்கு இந்த பொண்ணு ஏதாவது பண்ணியிருக்கா அப்படின்னு. இப்போ இந்த வாரம் வந்து இந்த பொண்ணுக்கு வெளியில் வந்து சீரியல் நடித்தாங்க, இவங்க வந்து நிறையா இதெல்லாம் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து இருந்ததுன்னா இத்தனை வாரம் ஏன் வரல, இந்த வாரம் ஏன் வருது, அப்படி இந்த வாரம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒன்றுமே பண்ணல, தண்டசோறு வெட்டி பீஸு தான் என்னை பொறுத்த வரைக்கும். இதுக்கு வந்து பிஆர் ஓட்டு தான் ஏதோ விழுந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாகவே தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா 1,50,000 ஓட்டுகள் இவங்களும் வாங்கியிருக்காங்க. அவங்க 19%, இது 18%. நல்லா கேட்டுங்க. 3 பேர் சொன்னோம் இல்லையா, இந்த 3 பேரில் இவங்க ஒருத்தவங்க. காரணம், இவங்களுக்கு ரெட் கார்டோ எல்லோ கார்டோ கண்டிப்பாக வழங்கப்படும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சிகளும் நடந்துக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து 3வது வாரமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கை கலப்பு, அதுவும் மட்டும் அடிதடி, ஒருத்தவங்க மேலே வந்து மேன் ஹேண்ட்லிங்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. மேன் ஹேண்ட்லிங்கிறது கொஞ்சம் தவறான வார்த்தையாக இருக்கலாம். பட் இப்படி நல்லா யோசிச்சு பாருங்களேன். பிக் பாஸ் ரூல் படி ஒருத்தவங்களை வந்து அடிக்கக்கூடாது. அது யாராக வேணால் இருக்கலாம். அதுக்கு வந்து யாருக்குமே உரிமை கிடையாது. இது வந்து பிக் பாஸ் ரூல் இல்லை, இந்தியாவுடைய ரூல் படி ஒருத்தவங்களை அடிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. காவல்துறையை தவிர வேறு யாருக்குமே ஒருத்தவங்களால் அடிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது வீட்டுக்குள்ளேயே ஒரு 2 பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அலோவ் பண்ணவும் முடியாது. அதை வந்து எவ்வளோ சொல்லி பார்த்துட்டார். முதல் வாரம் ராணோ வர்சஸ் ரயான். அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க சௌந்தர்யா போய் தர்ஷிகாவை அடித்தாங்க. இந்த வாரம் என்னென்னா அவங்கள்ட்ட அன்ஷிதாட்ட போயிட்டு அவங்க மேலே கைப்பட்டதுங்கிறது வந்து தப்பு தானே. அவங்க போன விதம் அடிக்க போகிற மாதிரி தானே போனாங்க. கொடையை பிடிச்சி இழுக்கணுன்ற அவசியமே கிடையாது. கொடையை பிடிச்சி இழுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சொல்லணும், கேட்கலன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு மேலே வந்து ஒருத்தவங்க கொடையை பிடிச்சி இழுத்து அவங்க கையை பிடிச்சி இழுத்து கீழுக்கிறது தேவையில்லாத வேலை. அதனால் இவங்களுக்கு ரெட் கார்டு வழங்கப்படும் அப்படிங்கிற செய்திகள் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேரும் அதை விரும்புகிறாங்க. ஏன்னா தொடர்ந்து 3 வாரமாக இது நடக்குது. விஜய் சேதுபதி இப்பயும் ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கலைன்னா அவர் இந்த ஷோவை வந்து ஹோஸ்ட் பண்ண தேவையில்ல, அவர் லாய்க்கு இல்லாதவர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இதுக்கு மேலேயும் வந்து அவர் வந்து மானியத்தை என்னன்னு இது பண்ணணும். அடுத்த வாரம் 2 பேர் கீழே விழுந்தே அடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. அப்போ 3 வாரமாக எதுவுமே பண்ணல, நீங்கள் நான் அடுத்த வாரம் கேட்டாங்கன்னா 3 வாரம் உள்ளவங்களை ஏதாவது பண்ணீங்களா, இப்போ என்ன மட்டும் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்டால் கூட அது கூட கரெக்டாக ஆகும்ல. இப்பயே கேட்கலாம், போன 2 வாரம் பண்ணவங்களை விட்டுட்டு என்ன கேட்குறீங்களா? சௌந்தர்யாவில் கேட்க முடியாது. ஏன்னா போன வாரம் தான் அவங்களுக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதனால் அவங்களுக்கு அட்லீஸ்ட் எல்லோ கார்டாவது கிடைக்கும். என்ன கேட்டால் வெளியில் கூட அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அந்த இது போயிடுச்சுன்னா இந்த ஷோவோடைய எப்படி சொல்கிறது, இந்த ஷோவை வந்து அதுக்கு நடத்துறதுக்கு நடத்தக்கூடாதுன்னு கூட சிலர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் அடித்தடியில் வந்து இந்த சீசனில் மட்டும்தான் அடித்தடி போகுது. அப்போ அடித்தடி இல்லைன்னா பயம் இல்லை, இவனுங்களுக்கு ஹோஸ்ட் மேலே பயம் இல்லை அப்படிங்கிறத தான் குறிக்குது. இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று எல்லோ கார்டு இல்லை ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டும் இருக்குது, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் 89, இவங்க வந்து நீட்டாக தான் விளாண்டுருக்காங்க, ஒன்றும் பெரிய இது இல்லை. அருண் தம்பிக்கு வந்து ரோஸ்ட் இருக்கணும் இன்றைக்கி கண்டிப்பாக. ஏன்னா இந்த பையனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு தெரிஞ்சாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தொழிலாளிகள் பக்கம் நிற்பேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னாரு. கடைசி நாள் தொழிலாளர்களுக்கு பிரச்சனைன்னும் போது அமைதியாக கை கட்டி வேடிக்கை பார்த்த ஆள் தான் இது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் போயிட்டு ஜெஃப்ரியை வந்து இதாக பெஸ்ட் பிளேயராக தூக்குனது. என்ன விளாண்டுட்டார் ஜெஃப்ரி? எதுக்காக ஜெஃப்ரிக்கு தூக்குறீங்க? புரியல. அவர் வந்து உழைக்கிறதுக்கு ரொம்ப முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்காக நான் ஓட் பண்ணுறேன், ரொம்ப கடினப்பட்டு வந்தாருன்னா அது வெளியில் தான் போய் பண்ணணும், புரியுதுங்களா? நான் கூட தான் கடினப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதுக்காக எல்லாத்தையும் போயிட்டு கடினப்பட்டு நான் ஏழையாக இருக்கேன் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அது வேறு. இது Bigg Boss game. Bigg Boss கேம்னா அந்த கேமுக்கு மஞ்சரிக்கு கொடுத்துருக்கலாம், அடுத்து வீட்டில் இருந்த தர்ஷிகாவுக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை இவருக்கு கொடுத்துருக்க ஜாக்லினுக்கு கொடுத்துருக்கலாம்.
எல்லாம் எல்லாருமே அருண் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு விஜய் விஷால்லாம் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு வந்து கொடுக்கறது வந்து ஜெஃப்ரி கொடுக்கறது வந்து அது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கணும். இனிமேல் வந்து இந்த ஃபேவரிசம் பார்த்து இந்த கொடுக்கறது, அந்த பையனும் வந்து சும்மா சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஆள் பார்த்து பழகுறான், யாருக்கு தன்னால் உதவ முடியும், யார்கிட்டேருந்து பெனிஃபிட் கிடைக்குதோ அங்கே போய் ஒட்டிக்கிறான். அதை இப்போ தான் அந்த கோவாட்டி டீமே புரிஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு தம்பினுக்கு ரோஸ்ட்டு இருக்குது. அதான் அந்த பையன் வந்து நல்லா விவரமாக கேம் விளாட்றான். யார்கிட்ட எப்போ ஒட்டினா நம்மளால் வந்து ஒரு அளவுக்கு இது பண்ண முடியும், அவங்க வழியாக நமக்கு பெனிஃபிட் கிடைக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் டீம் இருக்கும் பொழுது டீமோட விளாண்டுக்கிட்டு இருக்கான். சத்யா, விஷாலு இவங்க பக்கம் அவங்களால உதவி இல்லைன்னா இந்த பக்கம் வந்துக்கிறான். இப்போ ரெண்டு பக்கமும் இருக்கிறதுல ஜாக்லின் வந்து நேற்று புரிஞ்சுக்கிட்டாங்க, இவனெல்லாம் அடித்து தான் துரத்தணும் அப்படின்னு. அதற்படி இனிமேல் ஒரு 5 பேர் அடித்தாங்கன்னா தம்பிக்கு தெரிஞ்சு போயிடும். அது அருணை பொறுத்த வரைக்கும் கோமாளி மாதிரி நின்றுக்கிட்டு தேவையில்லாமல் கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணிக்கிட்டு மஞ்சரி, முத்துக்குமரன் எல்லார்ட்டையும் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான் தீபக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து அது கேம் வைஸ் பார்த்தீங்கன்னா ஏதோ கண்டென்ட் கொடுக்கான்னு வச்சுக்கலாம். ஆனால் நிறைய கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. பார்ப்போம் நீங்கள் கண்டிக்கிறாரா அப்படின்ட்டு. சத்யா வந்து ஏதோ ஒன்று சொல்ல வந்தார் மறைமுகமாக, ஒரு ரொம்ப ஒரு பெரிய கம்பெனி ஏதோ ஒன்று சொல்ல வந்தார். பின்புலத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜெஃப்ரியை வந்து சொல்லும் பொழுது ஏதோ ஒரு நீங்கள் அதுக்கு அவர் அந்த ஓட்டுக்கு கை தூக்கும்போது ஒரு சில விஷயங்கள் பேசினார் சத்யா ஜெஃப்ரி குறித்து. அதில் மறைமுகமாக ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்தார். அது எனக்கு சரியாக புரியல அது என்னன்னு. சரி, அதை விட்டுடுவோம். ஆனாலும் நீயே ஒரு சொம்பு, நீ வந்து அந்த சொம்புக்கு வந்து கை தூக்கி நிற்கிற. நல்லா விளாண்டவங்களுக்கு உன்னால் நல்லா விளையாட முடியல, நான் சொல்கிறேன், நல்லா விளையாட முடியல. நல்லா விளையாண்டவனுக்கு கை தூக்க கூடவா உன்னால் முடியல? திரும்பவும் வந்து அந்த கேமை கெடுத்து விட்டு இந்த பையன்லாம் வந்து சேவ் பண்ணி வச்சு என்ன பண்ண போகிறீங்க? முதல்ல சத்யாவை வெளில அனுப்பணுங்க. என்னை கேட்டால் இந்த வாரம் வந்து தர்ஷிகா, சத்யா இவங்கெல்லாம் வெளில போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சத்யாவெல்லாம் வெளில அனுப்பணும். ரொம்ப நாளாக இந்த பையன் வந்து எப்படி சொல்கிறது, வெட்டியாக தண்டசோறு சாப்பிட்டுக்கிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் நின்றுக்கிட்டு இருக்காப்புல, அனுப்பி விடுங்க. அடுத்து ரயான் பொறுத்த வரைக்கும் இவரும் அதே கேட்டகரியில் தான் இருக்கார். சத்யாவுடைய அடுத்த வருஷம்னு வச்சுக்கலாம். சத்யாவுக்கு கொஞ்சம் கம்பேர் பண்ணும்பொழுது கொஞ்சம் பெட்டராக தெரிகிறாரு. ஆனாலும் நேற்று பாருங்கள், பொம்பளை மாதிரி போய் நெண்டி விட்டுட்டு இருக்காரு. ஜெஃப்ரி ஏதோ ஒன்று சொன்னதுக்கு ஜெஃப்ரி வந்து கோவா கேங்கை பற்றி ஏதோ தப்பாக பண்ணி பேசியிருக்காரு. அதை வந்து அந்த இடத்துல ரயானும் இருந்திருக்காரு. ஸ்பாட்டில் வச்சு கேட்கலாம்ல, அங்கே கேட்காம சௌந்தர்யாட்ட போய் நெண்டி விட்டு ஜாக்லின்ட்ட நெண்டி விட்டு அவங்க வழியாக வந்து இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காரு. இது தேவையில்ல. நீ ரயான்ட்ட அது என்ன ராணாவிட்ட சண்டை போட போகிறல நேருக்கு நேரு, அந்த மாதிரி அந்த பல்ட்டியும் சண்டை போடலாம். ரெண்டு பேருக்கும் ஒரே வயசான். அதை வேற பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது அன்ஷிதா.
ஓகே, அன்ஷிதா பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் டாஸ்க் வைஸ் ஓகே. ஆனால் இதே டாஸ்க் இல்லாமல் அன்ஷிதாவை பார்த்தா வேஸ்ட்டு தான். வீட்டுக்குள்ளே ஒரு கண்டென்ட், இப்போ முத்துக்குமரனை எடுத்துங்க, மஞ்சரி எடுத்துங்க, ஜாக்லின் எடுத்துங்க, டாஸ்க்கும் விளையாடுவாங்க. அது நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். தப்பாகவே விளையாடட்டும். டாஸ்க் ஏதோ விளையாடுறாங்களா, ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்களா, அந்த டாஸ்க் இல்லாமல் வீட்டுக்குள்ளே அந்த வாழ்கிற விதம் அதுவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒன்று தானே. அங்கேயும் வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்கும். இதில் அன்ஷிதா பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா மட்டும் அதை சூப்பராக பண்ணுறாங்களே தவிர, பொறுப்பே இல்லை ஒரு இதுனா அமைதியாக உட்காந்துக்கிறாங்க டாஸ்கில் கூட. வீட்லேயும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ வேஸ்ட் பீஸ் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது விஜய் விஷால் 67,000 ஓட்டுகள் வாங்கியிருக்குது. இது இந்த வாரம் அனுப்பிடுங்க தயவு செஞ்சு. ஏன்னா வேஸ்ட்டாக அடுத்து, ஏன்னா அடுத்து வந்து ஃபேமிலி ரவுண்டு வரப்போகுது. ஓகே, ஃபேமிலி ரவுண்டு வரும்போதும் இந்த எபிசோடு இந்த வாரமாவது சூடு பிடிக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க ஒரு சூழலுக்கு வந்து கொண்டு வந்து விட்ருக்காங்க. அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தப்பாகவே எடுத்துக்காதீங்க. விஜய் விஷால், தர்ஷிகா, சத்யா இந்த 3 பேரையும் வெளில அனுப்புனா இந்த கேம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிறதான் இருக்க போகிற ஒரு மாதம். இன்னும் ஒரு மாதம் இருக்குது இந்த கேம். இந்த ஒரு மாதமும் இந்த கேம் வந்து பக்காவாக போகும். சௌந்தர்யாவுக்கு ரெட் கார்டு கொடுங்க, இல்லை எல்லோ கார்டு கொடுங்க. இந்த 4 விஷயம் வந்து நடக்கணும். 4 பேர் போட்டுமே என்னப்பா, இவங்க 4 பேர் போனாவே உள்ளே உள்ளவங்களாம் அரண்டுருவான். உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் இந்த வாரம் 2 பேர், அடுத்த வாரம் 2 பேர் அனுப்புனாதான் கரெக்டாக இருக்கும். அப்போ 4 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. அந்த 4 பேருன்னு கன்சிடர் பண்ணி இவங்க 4 பேரையும் அனுப்பி விடுங்களேன். தர்ஷிகா, விஜய் விஷால், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்யா, இவங்க 3 பேர். அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இனிமே விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து ஒருத்தன் கேட்பான்ல, சௌந்தர்யாவுக்கு 2 வாரம் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, அவங்க 2 வாரம் கை கால புயலில் வந்தாங்க, அப்போ நீங்கள் ஒன்றுமே பண்ணல, இப்போ என்ன மட்டும் கேட்குறீங்கன்னா அது உண்மை தானே, அது வந்து ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அதனால் இவங்க 4 பேரையும் நீங்கள் கன்சிடர் பண்ணி அனுப்புங்க அப்படிங்கிறது தான். இருக்கிறவனை வந்து அடுத்து அடுத்து புரிஞ்சுக்குவாங்க, ஆஹா 4 4 பேராக அனுப்புகிறாங்கடா, அப்போ நம்ம ஒழுங்காக விளாட்லாம் அப்படின்னு சொல்லி விளையாட ஆரம்பிப்பாங்க. அதுதான் எனக்கு ஆசை. உங்களுக்கு வந்து இந்த ஆசை, இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சாயந்தரம் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.